Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நடக்கப் போகின்ற மிக நல்ல விஷயங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களில் இந்த கோச்சார கிரகங்கள் ரீதியாக நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தலைப்பை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கும்போது ஆரம்பத்தில் சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் இருப்பார். இந்த மாதம் கிட்டத்தட்ட அதற்கு பிறகு என்ன பண்ணுவார்னா, பாதிக்கு பிறகு அவர் கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார். அப்போ சூரிய பகவான் இந்த மாதத்தில் எப்பொழுதுமே ஆங்கில மாதம் என்றாலே சூரிய பகவான் இரண்டு ராசிக்குள்ள தன்னுடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு ஏற்படும். அப்போ இந்த கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் ஆகிய ஒம்பது கிரகங்கள், இந்த ஒம்பது கிரகங்களுடைய சூழ்நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மிக நல்ல விஷயங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? இந்த செப்டம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் தன்னுடைய அத்தனை விதமான வில் பவரை நிரூபிக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் கூடவே இருந்து உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர்கள் பாதி பேர், உங்களை எதிர்த்து நின்று உங்களை எந்த வேலையும் செய்ய விடாமல் நீங்கள் எது செஞ்சாலும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களை எப்படியா டார்கெட் பண்ணி சுற்றி வச்சு அடிக்கிறவங்க தான் நிறைய பேர். அதாவது மகர ராசி எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா தனிச்சு விட்டு ஒரு வெற்றி காணணும்னு நினைக்கிற சூழ்நிலையில தான் உருவாக்குவாங்க. எங்கே பாரு, ஒன்றா முடிஞ்சால் நீ செஞ்சு பாரு அப்படின்னு ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு தான் உங்களை டாமினேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நான் மட்டும் தனிச்சு போராடுறேன், நீங்கள் நாலு பேர் சேர்ந்து என்னையை டார்கெட் பண்ணுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கும். ஆனால் நீங்கள் அப்பயும் சளைச்சவங்க கிடையாது. வா பார்த்துக்குருவோம், நீ நாலு பேர் வா இல்லை நாற்பது பேர் வா, நான் வந்து என்னுடைய தன்னம்பிக்கைன்னு எடுத்துட்டேன்னா நீ காணாமல் போயிடுவ அப்படிங்கிற ஒரு இயக்கம் உங்களுக்குள்ள ஒரு வெறியும் வேகமும் எப்பொழுதுமே உண்டு. ஒரு will power மகர ராசிக்குன்னு சொல்லி will power உண்டுங்க. நீங்கள் அதை பயன்படுத்தாமல் போய் என்ன பண்ணுறீங்கன்னா பாசத்துக்கு கட்டுப்பட்டோ இல்லை பாவம் நம்ம கோபத்தை காட்டினா இவங்கெல்லாம் தாங்க மாட்டாங்கன்னு நிறைய இடங்களை விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. ஏன்னா செவ்வாய் வந்து எந்த ராசியிலுமே உச்சம் பெறல, நம்மளுடைய மகர ராசியில மட்டும்தான் உச்சம் பெற்றிருக்கிறார். இப்போ மகர ராசிக்காரங்களை சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது.
ஒரு இயக்கம்னு நீங்கள் உருவாக்கிட்டீங்க, ஒரு லட்சியம்னு எடுத்துட்டீங்கன்னா அதை முடிக்காம நீ தூங்க மாட்டீங்க. ஆனால் சூழ்ச்சியை அதை அதை நடத்த விடாமல் நிறைய சூழ்ச்சி நடக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி தன்னுடைய தனி திறமையின் மூலமாக சிறு வயதிலிருந்தே, அதாவது வாலிப பருவத்திலிருந்தே வாழ்க்கையோட அர்த்தமே சந்தோஷம்னா என்ன, ஒரு மகிழ்ச்சினா என்னன்னு கூட புரியாமல் போராடின ராசி தான் மகர ராசி. அப்படிப்பட்ட போராட்டத்துக்கும் அப்படிப்பட்ட கவலைகளுக்கும் அப்படிப்பட்ட கஷ்டத்துக்கும் கண்ணீர்களுக்கும் விடையை கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமான மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றிங்க. புதியதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. யாரெல்லாம் நெருப்பு சார்ந்த தொழில்கள் பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் பட்டாசு ஆலை சம்பந்தப்பட்ட நிர்வாகம் பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில் சினிமா துறையில் போய் வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறீங்களோ, யாரெல்லாம் நாலு பேருக்கு சம்பளம் கொடுத்து அவர்களை வழிநடத்துகிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதம். மகர ராசிக்காரங்க மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தொண்ணூறு சதவீதம் ஒன்று நாலு பேருக்கு வேலை கொடுப்பாங்க, அல்லது நாலு பேருக்கு வேலை கற்றுக் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய இயக்கம் இருக்கும், உங்களுடைய ஏற்றம் இருக்கும். அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய அத்தனை விதமான முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் தங்க நகைகள் எதையேனும் வாங்குறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா வாங்குவீங்க. அதேபோல் இந்த செப்டம்பர் மாதத்தில் இன்னொரு விஷயம் நடக்கும். நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் புதிதாக இடம் வாங்கி போடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. புதிதாக ஒரு இயக்கம் உருவாவதற்கான வாய்ப்பு உண்டு. ஐயா நான் இடம் வாங்குங்கிறது ஓகே, ஆனால் நான் படுற கஷ்டம் போராட்டம் எனத்தானே தெரியும், எப்படிங்க வாங்க முடியும், அன்றாட செலவு கூட கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நம்ம சொல்வது என்னென்னா, கோச்சார பலன்கள் ரீதியாக உங்களுக்கு இருபது சதவீதம் வாய்ப்புகள் உள்ளது. அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்குது. அதுவும் வலிமையாக இருந்தால் உறுதியாக இந்த மாதம் ஒரு பத்திரப்பதிவு உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு இடம் கிடைக்கும், மிஸ் பண்ணாமல் வாங்குங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்களுக்கான இயக்கம், உங்களுக்கான செயல்பாடு, உங்களுக்கான தோற்றம் என்று பார்க்கும்பொழுது மகர ராசி மனசுக்குள்ள பல பிரச்சனைகளை பல போராட்டங்களை மனதுக்குள் வைத்துக்கொண்டு வெளியே சிரித்த முகத்துடன், யார் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல நான் உனக்கு உதவி செய்வேங்கிற சிரித்த முகத்துடன் செயல்படுத்தக்கூடிய ராசி தான் மகர ராசி. இப்போ இந்த மாதத்தில் பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றமும் மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதற்கான ஒரு வாய்ப்புகளும் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் என்று என்று சொல்கிற பாடலுக்கு ஏற்றவாறு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மன வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கான பாக்கியத்தையும் கிரக ரீதியாக உங்களுக்கு அதிகமான ஒரு நற்பலன்களை சூரிய பகவான் முதல் மற்ற ஏனைய கிரகங்களும் உங்களுக்கு உதவியாக இருந்து நீங்கள் பண்ணுற வழிபாடு, நீங்கள் பண்ணுற செயல்பாடுகளை பொறுத்து உங்களுடைய கர்மா அடிப்படையில் ப்ளஸ் மைனஸ் என்பதை சரியான முறையில் பிரித்து கொடுத்து இந்த செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் வெற்றி காண்பதற்கான இயக்கத்தை கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக அள்ளி வழங்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இவ்வளவு நேரம் நீங்கள் பொறுமையாக நிதானமாக பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய ராசிக்கான செப்டம்பர் மாதத்தின் பொது பலன்கள். இது வந்து லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட், அவ்வளோதான். அதை தாண்டி மனசுக்குள்ளே நிறைய கேள்விகள், நிறைய விஷயங்கள், இதை செயல்படுத்தலாமா, அதை செயல்படுத்தலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, பெரிய லெவலுக்கு வந்துடுவோமா, பல பேருக்கு வாழ்க்கையை கொடுத்துருவோமா, வாழ்க்கையை உருவாக்கிடுவோமா, அல்லது படாத பாடு படாமல் நிம்மதியாக வச்சு இருப்போமா அப்படிங்கிற கேள்விகளுக்கு விடை தெரிய வேண்டும் என விருப்பப்பட்டால், உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக பல கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால், ஜாதகமே இல்லை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கிற முடியாதா என கவலைப்பட்டால், அத்தனை வர்ற விஷயங்களுக்கும் ஒரே தீர்வு, நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் டீட்டெயில் அனுப்பிட்ட பிறகு நம்முடைய கம்பெனியிலேருந்து உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க. அந்த டயத்தில் நீங்கள் நேரடியாக என்னையை வந்து கான்டாக்ட் பண்ண முடியும். நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக கான்டாக்ட் பண்ணாலும் சரி, அல்லது நம்ம லோ நம்மளுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்கன்னா நீங்கள் நார்மல் காலுமே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் திருப்தி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுத்த விஷயங்கள் அத்தனையுமே சரியாக இருக்குதுன்னு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை வாங்க முடியும். உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் பண்ண வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்ப வேண்டியதான். உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், உங்களுடைய பெயர், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பிறந்தீங்க, இந்த விவரத்தை தெளிவாக அனுப்பிவிடுங்க. உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூறி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை இந்த பிரபஞ்ச சக்தியுடன் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து இயக்கி தருகிறேன் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், நம்ம வீடியோவை உலகெங்கும் பார்த்திருக்கும், உலகெங்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வரும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும், மேலும் spiritual talks cameraman, spiritual talks உரிமையாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.